வான் சாகச நிகழ்ச்சிக்கு முறையான முன்னேற்பாடுகள் செய்யப்படவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பொதுமக்களுக்கு குடிநீர், உணவு, தற்காலிக கழிப்பறை எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் பேருந்துகளை காணவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். முறையான முன்னேற்பாடுகளை அரசு ஏற்படுத்தாததால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் நடந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் நடைபெற்ற விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சிக்கு மக்கள் அதிக அளவில் வருவார்கள் என காவல்துறை கணிக்க தவறிவிட்டது என்று பாஜக மாநில துணைத் தலைவர் திருப்பதி நாராயணன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களின் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் உணராமல் அரசு நிர்வாகம் செயலிழந்து போனது வருத்தம் அளிப்பதாக கூறியுள்ளார். ரயில் நிலையங்களிலும் பேருந்துகளிலும் மாநகர சாலைகளிலும் மக்கள் வெள்ளம் பெருகி வழிந்ததை சென்னை காவல்துறை கணிக்க தவறியது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், இது முழுக்க முழுக்க உளவுத்துறையின் தோல்விதான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருத்தங்கலில் விளையாடிக் கொண்டிருந்த தன்னை அமைச்சராக்கியது அதிமுக என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார்.
பெருமை, இந்த இயக்கத்தில் வாழ்வது பெருமை, நிர்வாகம் இருப்பது அதை விட பெருமை. ஆக நீங்கள் உழையுங்கள். புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரும் சாதாரண அடித்தட்டில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் விளையாட்டில் இருந்த என்னை சட்டமன்ற உறுப்பினராகி மாவட்ட கழக சபை அமைச்சராக்கினார். எனக்கு பெரிய புண்புலம் உண்டா? ஆக உண்மையாக உழைப்பவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் இறைவன் கை கொடுப்பான், ஆண்டவர் கை கொடுப்பான், அண்ணாதிமுக தலைவர்கள் கை கொடுப்பார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.